My channel. நாம் இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வலைதளத்தில் உட்காந்துட்டு நடிச்சுட்டு வியூஸ் வாங்கிட்டு இருக்கிற தம்பதிகள் யாருன்னா நாம் இளவரசன் காயத்ரி சொல்லலாம். எதனால் இப்போ இந்த வீடியோ போடுறோன்னா, நாலு நாளில் இவங்களோட நாடகத்தை பார்த்துருப்பீங்க. அண்ணா குடிக்காதீங்க, அப்புறம் அந்த அம்மா கோவிச்சிட்டு போகுது, இவர் அது வீடியோ எடுக்கிறாரு. அந்த அம்மா ஒரு கோவிச்சிட்டு போகும்போது இவர் வீடியோ எடுக்கும், இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் வருமானம். குறிப்பாக இந்த ஒரு நாலு நாளில் பல நாடகங்கள் அரங்கேறிக்கிருப்பாங்க, பல வீடியோவுக்கு போட்டிருப்பாங்க. அதுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றி. ஆனால் இவங்க பேசாமல் ஒரு சட்டமன்ற எலெக்ஷனில் ஏதாவது நின்னா அத்தனை பேர் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நாலு நாளில் இவங்களோட வீடியோ பார்த்து நிறைய பேர் அண்ணா சேர்ந்து வாழுங்க, அண்ணா குடிக்காதீங்க, அண்ணி அண்ணா மாறி மாறி சொல்லியிருப்பீங்க. குறிப்பாக இந்த நாலு நாளில் சுமார் பதினஞ்சு லட்சத்துலேருந்து பதினேழு எட்டு லட்சம் வியூஸ் வாங்கியிருப்பார். அதனோட வருமானம் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வந்து நாலு நாள்லேயே ஒரு எவ்வளோ வீட்டியிருப்பார். எந்த ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலுமே மினிமம் ஒரு நாற்பதாயிரரூவா நீங்கள் சம்பாதிக்கணுன்னா மினிமம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது. வீட்டில் உட்காந்துட்டு சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஈட்டுறாங்கன்னா அப்புறம் இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? தாமான் தான் சொல்ல முடியும். நாலே நாளில் வந்து ஐம்பதாயிரம், அதாவது இவர் ஒரு மாதம் ஃபுல்லாக வீடியோ போட்டால் தான் அது ஒரு சேனலுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரும். ஒரே சேனலில் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஈட்டிக்கிறாருன்னா அப்புறம் இவங்களை என்ன சொல்லுவாங்க? தந்திரசாலின்னு தான் சொல்லணும். இவங்களை பார்த்து அடுத்தவங்க கற்றுக்குங்க. என்னென்னா எப்படியுமே வேலைக்கு போய் சம்பாதிக்கன்ட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடாது, மக்கள்கிட்ட வியூஸ் வாங்கி சம்பாதிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறவர் நம்ம இளவரசர் தான். அந்த அம்மையார்னு சொல்லுவாங்க. அவங்க உட்காந்துட்டு ஒரு வீடியோ, இவர் இங்கே உட்காந்துட்டு வீடியோ கேட்டால் எடிட் பண்ண அப்படிம்பார். அதாவது பொதுவாக சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போடுறதே தப்பு, சோசியல் மீடியாவில் பர்சனல் விஷயத்தை போடுறதே தப்பு. ஏன்னா இவங்களுக்கு இதுதான் வருமானம். இந்த நாலு நாளில் சுமார் நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா இவர் சம்பாதிச்சிருப்பார். நேற்றெல்லாம் வீடியோ போட்டிருக்க மாட்டார். என்ன காரணம்னா அந்த வீடியோவே லட்சக்கணக்கில் போயிட்டுருக்குது. நாம் எதுக்கு போய் வீடியோ போட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து நாம் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி மட்டன் கறி எடுத்து சமைக்கிறோம், நாங்கள் சிக்கன் கறி எடுத்து சமைக்கிறோம். யூடியூப்பே இவங்களோட வீடியோ பார்த்தா நாறுது. நேற்றே ஒரு ரெண்டு மூணு சேனலில் இவங்களோட வீடியோ போட்டிருப்பாங்க. நான் மட்டும் இவங்களை பற்றி பேசலை. என்ன காரணம்னா பொதுவாக பர்சனல் விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது.
வீட்டுக்கு வெளியிலையும் சொல்லக்கூடாதுங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லக்கூடாது. ஆனால் இவங்க சோசியல் மீடியாவில் போட்டு மானத்தை வாங்கிக்கிறாங்க. அடுத்தவங்க மானத்தை இல்லைங்க, இவங்க மானத்தை இவங்களே வாங்கியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்களுக்கு இதுதான் பெருமை, இவங்களுக்கு இதுதான் வருமானம். இப்படி வாங்கினா தான் இவங்களுக்கு வருமானம் வரும். ஏன்னா இவர் எந்த இடத்துலையும் வேலைக்கு போய் சம்பாதிச்ச சரித்திரமே கிடையாது. அப்பப்போ வந்து நாங்கள் வேலைக்கு போவோம் பாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு வேலைக்கு போவோன்ட்டு கண்டபடி திட்டுவார். அதுக்கு ஆதரவு வேறு. அண்ணா அண்ணி, ஒருத்தர் அண்ணன் அண்ணின்னு சொல்லும்போது அவங்க அந்தஸ்தில் பெரியவங்களாக தான் சொல்லலாம், ஒழுக்கத்தில் பெரியவங்களாக தான் சொல்லலாம். இவரெல்லாம் எப்படி அண்ணிங்க அண்ணான்னு சொல்கிறீங்க எனக்கு தெரியல. போதை போட்டு ஆடுவார், அப்புறம் அப்பப்போ கோயிலுக்கு போவார், அப்புறம் மறுபடியும் சண்டை பிடிக்கிற வீடியோ. பொதுவாக கணவன் மனைவி சண்டைனா வெளி உலகுக்கு தெரியக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இவர் அத்தனை பேர்த்தையுமே தெரிய வச்சுட்டு இன்றைக்கி ஒன்றும் தெரியாதாட்ட அழுகிறாரு. பொதுவாக நீலி கண்ணீர் வடிப்பார். ஆனால் இவங்களோட சீரியல் பார்த்துட்டு பல பேரும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அவங்களோட நிலமை தான் எனக்கு பரிதாபமாக இருக்குது. நீங்கள் என்னதான் ஆதரவு தெரிவித்தாலுமே இவர் ஒரு காலத்திலும் மாற போகிறதில்ல. இன்னும் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் ஏதோ ஒரு சண்டை பிடிப்பார். அப்புறம் வந்து நான் குடிக்க மாட்டேன் அப்படிம்பார். பொதுவாக குழந்தைய பொண்டாட்டி நினச்சா அந்த ஆள் சத்தியமாக குடிக்க மாட்டார். இவருக்கு மஞ்சக்காமாலை வந்தது. மஞ்சக்காமாலை வந்து குடிக்கலாமான்னு கேட்டால் சத்தியமாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சக்காமாலை பண்ண வைத்தியரோட நம்பரு எனக்கு யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள், நானும் போய் கேட்குறேன். அதான் மஞ்சக்காமாலைங்கிறது பயங்கரமான டேஞ்சரான ஒரு நோய். நாம் பத்தியம் பண்ணால் தான் இருக்குது. ஆனால் இவர் பத்து நாள் மஞ்சக்காமாலை பத்தியம் பண்ணிவிட்டு இருபது நாள் இப்படி குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறாருன்னா என்ன சொல்கிறது? இவர் குடிக்கக்கூடாதுன்ட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்னா நாம் ஒரு ஒரு நாளுமே யாரையுமே அழியக்கூடாதுன்னு நாம் நினைப்போம். ஆனால் இவர் தெனாவட்டு என்னென்னா நம்மளுக்கு அளவுக்கு அதிகமான வருமானம் வருது, நாம் எதுக்கு வந்து அடுத்தவங்க பேச்சை கேட்கணும், நாம் வச்சதான் சட்டம் அப்படிங்கிறாரு. இன்றைக்கி இவங்க கணவன் மனைவி சண்டையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து யூடியூப்பே வந்து நாறுது. எந்த இதில் போனாலும் இவரோட வீடியோ தான் வருது. உலகத்தில் இல்லாத தம்பதிகளான்னு கேட்டால் இவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, நாங்கள் ஓன் கண்டென்ட் போடுறோம், நீங்கள் ஓன் கண்டென்ட் போடுங்க, எந்த கண்டென்ட் போடுங்க, உங்கள் குடும்ப சண்டையை வெளியில் நீங்கள் போட்டிங்கன்னா பல பேரும் பல பல விதமாக தான் பேசுவாங்க. அது என்ன காரணம்னா உங்களுக்கு இது வருமானம். இது வருமானம் இல்லைன்னா நீங்கள் எந்த இடத்துலையுமே உழைச்சி சம்பாதிச்சா சரித்திரமே கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாளில் நம்ம இளவரசன் காயத்ரி தம்பதியோட வருமானத்தை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம். யாரும் பண்ணாத சாதனத்தை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நல்ல நல்ல வீடியோ போட்டு மில்லியன் கணக்கு சம்பாதிப்பாங்க. ஆனால் இவங்க சண்டை பிடிச்சிட்டு காலத்தை ஓட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையோட நிலமை தான் எனக்கு பரிதாபமாக இருக்குது.
அந்த குழந்தைக்கு என்னென்னே தெரியாது. வளர்ந்து வரும் குழந்தை. இவங்க சண்டையில் அந்த குழந்தை சிக்கிட்டு இருக்குது. நாம் ஒரு குழந்தைய வளர்த்தோன்னா நல்ல நல்லா சொல்லிக் கொடுத்து வளர்த்தோணும். ஆனால் இவங்க சண்டை பிடிக்கிற வீடியோ பாட்டு அந்த குழந்தைக்கு என்னென்னே தெரியாது. பெரியவனான கடைசியில் வந்து கேட்பா. அதுக்குள்ளே இவர் இந்த வீடியோ டெலீட் பண்ணிடுவார். ஏன்னா இன்னொரு பத்து நாள் கழித்து கோயிலுக்கு போவார், வேலைக்கு போவார், பல நாடகங்கள் அரங்கேறும். மொத்தத்தில் அவங்க சம் சப்ஸ்கிரைபர் தான் சிந்திக்கணும். எது என்ன சிந்திக்கணும்னா, நீங்கள் எல்லாம் வந்து நெஜ சண்டைன்னு இந்த நினச்சிட்டு இருக்கிறீங்க. அது நெஜ சண்டை கிடையாது. யூடியூப் வியூஸ்க்கு வேண்டி தான் போட்டுக்கிறாரு. அது நான் சொல்லலைங்க, நம்ம இளவரசனே தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நாங்கள் போட்டது ட்ராமான்ட்டு. அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் நாங்கள் ட்ராமா இல்லைங்க, காயத்ரி சொல்கிறதா உண்மை அப்படிங்கிறாரு. மாற்றி மாற்றி பேசுகிறதா இளவரசன் முதல் இடத்துல இருக்கிறாரு. ஜூலை முப்பத்தொன்னுலேருந்து புது மனுஷனாக வாழ போகிறான் பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா போதை போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் குடிக்க மாட்டேன் பாரு. இவருக்கு யாராச்சும் ஆதரவு கமெண்ட் பண்ணால் என்ன சொல்லுவார் தெரியுங்களா? Thank you சாமி, என் கண்ணில் தண்ணியே வந்தது, என் கண்ணில் பாலே வந்தது, இனிமேல் நான் திருத்திக்கிறேன் பாரு. ஆறு பத்து நாள் கழித்து மறுபடியும் எப்பவும் போல் நீங்கள் என்ன தான் இவர் கமெண்ட் பண்ணாலுமே அந்த கமெண்டெல்லாம் புறந்தள்ளிட்டு இவரோட ஆட்டம் இன்னும் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னா இவருக்கு இலவச வருமானம், ஃப்ரீ மணி. அந்த ஃப்ரீ மணியை ஓவர் ஆட்டம் அதிகமாக ஆடினவங்கெல்லாம் அடங்கி ஒடு ஒதுங்கி இருக்காங்க. ஆனால் இவரோட ஆட்டம் ஒரு நாள் கூடிய சீக்கிரம் வரும். மொத்தத்தில் அவங்க சப்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எந்தெந்த வீடியோ பார்க்கணும் எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாது தளர்த்திக்கிங்க. சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் இன்றைக்கி யூடியூப் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, என்ன நினைக்கும் குழந்தைகளோட மனசில் என்ன நினைக்கும், இதெல்லாம் ஒரு வீடியோன்னு காரி துப்பிடுவாங்க. பொதுவாக நல்ல நல்ல வீடியோ யூடியூப்பில் இருக்குது. இவங்க வீடியோ மட்டும்தான் யூடியூப்பில் கிடையாது. மொத்தத்தில் இவங்க வாழ வைக்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அந்த பெருமை அவங்களுக்கே சேரும். நீங்கள் என்ன சொன்னாலும் காதில் வாங்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் நல்ல நல்ல வீடியோ பார்த்து பழகுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.